ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்க, அடுத்து இந்த பக்கம் பாருங்க, கைவண்ணத்துக்கு ஆயிடுச்சு பிஞ்சு. வெள்ளரியை பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. மண்ணாணையில் பண்ணுவோம். நான் இப்போ இதுக்கு முத உரம் வைக்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு அதாவது ஏத்த வாழை நட்டு அதுக்கடையில் ஊடு பயிராக வெள்ளரி நட்டு எப்படி அதிக லாபம் அடைகிறேங்கிறத முழுசாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வெள்ளரி விவசாயம் பண்ணலாம். நடுற முதல் அறுவடை வரை முழுசாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறேன். ஏத்த வாழை வச்சிருக்கிறேன். ஏத்த வாழை கன்று நட்டு பிடிச்சிருச்சு. நட்ட உடனே வெள்ளரி விதை நட வேண்டியது, ஆனால் நட முடியலை. ஏன்னா பயங்கரமான மழை. ஒரு சொட்டு தண்ணி ஊற்றாமலே பதினஞ்சு நாளில் முளை முளை வர ஆரம்பிச்சு பாருங்க. இப்போ அதுக்கு இடையில ஊடு பயிராகனா வெள்ளரி விதை நடுற பாருங்க. ரெண்டு வாழைக்கும் இடையில நடுப்பகுதியில் நான் மண் களையல் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மழை பெஞ்சு கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருச்சு. அதனால் ஒரு அடி ஆழத்துக்கு மண்ணை மீண்டும் கிளையல் பண்ணி பதப்படுத்தியாச்சு. கொஞ்சம் கூட கையால் நிரப்புப்படுத்தினேன். ஒரு பிடி சாணி பவுட்ரு போட பாருங்க. இனி வெள்ளரி விதை நட போகிறோம் பாருங்க. வெள்ளரி விதை ஒரு குழிக்கு நாலு நாலு விதை நடுறேன். இது வந்து நேத்திர வாழை பா பாத்தி, அதனால் நாலு நாலு விதை போதும். இதே இது செவ்வாழைன்னா கண்டிப்பாக நமக்கு அஞ்சு அஞ்சு விதை நடலாம். ஓகே, விதை நட்டாச்சு. இனி ஸ்ப்ரே வடிவில் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி ஊற்றுங்க. ரைட், முளைச்சி வரும்போது பூச்சிகள் இந்த நம்ம விதையை முளைப்பை எதுவும் தாக்குதல் பண்ணக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் பூச்சி மருந்து போடுறேன். கொஞ்சம் எடுத்து நாலு சுற்றி சுற்றி போடுறேன். ஓகே, இனிமே தயவு செய்து இதுக்கு மேலே இனி போடவே கூடாது. அதுக்கு மேலே பாருங்கள், ஒரு அஞ்சு பரல் பாக்டம் பாஸ் போட்டேன்.
பாருங்கள், வெள்ளரி முத விதை முளைச்சி வெளியே வந்துருச்சு.
கூடவே வாழையும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு.
பா பாருங்கள்.
பாருங்க, வெள்ளரி தை கொஞ்சம் மீண்டும் வளர்ந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம பாசையில் படுமூடுன்னு சொல்லுவோம், முளைக்காத இடத்துல விதை நடுறது. அதாவது மூணாவது இலை இலை வர்றதுக்கு முன்னாடி நடணும். இந்த முளைக்காத இடத்துல நான் ரெண்டு ரெண்டு விதை நடுறேன் பாருங்க.
ஓகே, வெள்ளரி விதை வளர்ந்துருச்சு. அதில் இதை பாருங்க, இதை மாதிரி அந்த விதை அந்த பேக்கிங் விடாமல் இருக்குது. அதை மெல்லமாக பிடிச்சி இழுக்கக்கூடாது, பிடிச்சி இதை எடுத்து எடுத்து விட்டுருங்க. நாளையிலேருந்து சரியாக வளர ஆரம்பிக்கும்.
ആദരപൂർവ്വം ദേവീനാമത്തിൽ ഏവരെയും സ്വാഗതം ചെയ്തുകൊള്ളുന്നു.
அப்புறமா இரவு நேரத்தில் அந்த நம்ம பிளேடால் கட் பண்ண மாதிரி பூச்சிகள் கட் பண்ணி போடுது. அதுக்காக ஒரு அரை மில்லி பூச்சி மருந்து எடுத்துருக்கேன் பாருங்க. அதுக்கு இந்த பாருங்க, கொஞ்சம் புல்லை எடுத்து ஒரு பிடி புல் எடுத்து கட்டி வச்சிருக்கிறேன். இந்த இப்படி தெளிக்கிறதுக்காக நீங்கள் ஸ்ப்ரேயர் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
നവരാത്രി മഹോത്സവത്തോടനുബന്ധിച്ച് എല്ലാ ദിവസവും നവദുർഗ അവതാര പൂജയും ഉണ്ടായിരിക്കുന്നതാണ്.
சாயங்காலம் வேளையில இப்படி தெளிச்சு விட்டுருங்க. பாருங்க, வெள்ளரியோட அடுத்த வளர்ச்சி பெறும் பாருங்க. நான் இப்போ இதுக்கு முத உரம் வைக்க போகிறேன். உரம் போடுறதுக்கு முன்னாடி இடையில நிற்கக்கூடிய எல்லா களைகளையும் சுத்தமாக வெட்டி தள்ளுங்க. பாருங்க, வேப் வேப்ப புண்ணாக்கும் பாக்டம்பாஸ் எடுத்து வந்திருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உரம் போட போன முன்னாடி இது இந்த வெள்ளரி மூட்டில் நிற்கக்கூடிய இந்த எல்லா களைகளையும் கையால் பிடுங்குங்க. மற்ற களைகளை வெளியே இருந்தால் நம்ம மண்மட்டியால் வெட்டணும். இனி நம்ம கை தோண்டணும் லைட்டாக. இதெல்லாம் நல்லா டைட்டாக இருக்குது. அதனால் ஒரு கம்பு எடுத்துங்க, லைட்டாக இப்படி குத்தி தோண்டுங்க. ஆனால் மூடு இழகக்கூடாது, பார்த்து மெல்ல தோண்டி லைட்டாக மண்ணை இப்படி சும்மா சுரண்டி விடுங்க. நடுப்பால் ஒரு குத்து ஊற்றி விடுங்க. ஓகே, இனி உரம் போடுறேன் பாருங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச பாக்டம்பாஸ் வித்து வேப்ப புண்ணாக்கு அது ஒரு பத்து பத்து பரல் ஒரு அஞ்சு ஆறு இடத்துல இப்படி துள்ளி வைங்க. ஓகே பாருங்க, காயப்போட்ட சாணி நம்ம போட்ட அந்த ரசாயன உரமும் வேப்ப புண்ணாக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிடி உரம் எடுத்து மேலே இப்படி வச்சு விடுவோம். நடுப்பால் கொஞ்சம் உரம் போட்டிருக்கிறேன், அந்த இடத்துல வச்சாச்சு. ஓகே, இப்போது தண்ணி ஊற்றுற பாருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே வடிவில் தான் தண்ணி ஊற்றுங்க. இப்படி எடுத்து ஒரே இடத்துல பிடிக்காம சுற்றி ஊற்றுங்க. வெள்ளரியோட அடுத்த வளர்ச்சி கொடுத்து பாருங்க. இது வந்து ரெண்டாவது உரத்துக்கு சரியான பருவமாகி நிற்கிது. அப்போ இந்த ரெண்டாவது உரம் போட போகிறேன். அந்த இடையில களைகள் இருந்ததுன்னா களைகளை பிடிங்க. பயங்கரமான மழை, அதனால் வாழைக்கு முள்ள நிற்கக்கூடிய களையெல்லாம் வெட்ட முடியலை. ஓகே, இப்போது பாருங்கள், நான் மொதல் உரம் வந்து பாக்டம்பாஸ் வேப்ப புண்ணாக்கு போட்டேன். இப்போ பாக்டம்பாஸ் பொட்டாஸ் எடுத்துருக்கிறேன். அதுவும் கொஞ்சமாக, எப்போ ரசாயன உரம் கொஞ்சமாக போடுவோம். ஒரு அஞ்சு ஆறு இடத்துல எடுத்து வச்சாச்சு. ரசாயன உரத்துக்கு மேலே கொஞ்சமாக காயப்பட்ட சாணி போடுறேன் பாருங்கள்.
பாருங்கள், மேலே தண்ணி ஊற்றுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே வடிவிலே தான் தண்ணி கண்டிப்பாக ஊற்றுங்க. ஓகே, சுற்றி ஊற்றுங்க எடுத்து. பாருங்கள், வெள்ளரியோட அடுத்த வளர்ச்சி பருவம். இது மண் அணையில் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருச்சு.
மேலே வளர விடாதீங்க. இது கூட நல்லா கொஞ்சம் அதிகம் வளர்ந்துருச்சு மழை காரணத்தினால. அந்த கிளை வள்ளி வந்து வெளியே வந்துருச்சு பாருங்க. இவ்வளோ வெளியே வரதுக்கு முன்னாடி மூணாவது உரம் போட்டு மண் அணையில் பண்ணணும். ஓகே, அதுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய களைகள் எல்லாம் போடுங்க. இப்போ பாருங்க, நான் பாக்டம்பாசு, பொட்டாசு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணா கடலை புண்ணாக்கு ரொம்ப கடலை புண்ணாக்கு அதிகமாக எடுத்துருக்கிறேன். முக்கியமான உரம், அதனால் கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேன். ரசாயன உரம் கம்மி தான், ஆனால் ரெண்டு புண்ணாக்கு வகைகளும் அதிகமாக இருக்குது, அதனால் அதிகமாக போடுறேன். ஒரு ஆறு ஏழு இடத்துல இப்படி கிள்ளி வைங்க. ஓகே பாருங்கள், காயப்பட்ட சாணி சாணி நல்லா காயல பாதி தான் காஞ்சிருச்சு. ஆனால் நான் ஒரு சாணி எவ்வளோ வைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு மூட்டுக்கு எவ்வளோ பெரிய பிடிக்கு எவ்வளோ வேணும் பாருங்கள். ஒரு குட்டை நல்ல பெரிய குட்டை சாணி மூணு மூட்டுக்கு தான் பத்தும் அந்த அளவுக்கு. சரி, நடுவில் ஒரு பிடி வைக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. இனி அப்புறம் நான் குலை வைக்கிறேன். அதாவது இது வந்து பூவரசு மரத்திலிருந்து விழுந்த அழுகின இலைகளை நாங்கள் குலைன்னு சொல்லுவோம். ஓகே, ரவுண்டாக சாணிக்கு மேலே வரி வச்சாச்சு. இப்போ பாருங்க, மண் அணையில் பண்ணுறேன். மழை பெஞ்சு நல்ல பருவமாக இருக்குது. இருந்தாலும் இந்த நாலு சுற்றும் மண்வெட்டியால் இப்படி ஒரு கொத்து கொத்தி விடுங்க. ரொம்ப ஆழமாக வெட்ட வேண்டாம், ஒரு மூ ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ஆழத்துக்கு. சரி, இப்போ மண் அணையில் பண்ணுவோம். பாருங்க, மண் அணையில் பண்ணியாச்சு. இருந்தும் நான் ஸ்ப்ரே வடிவில் தான் தண்ணி ஊற்றுறேன். இந்த மாதிரி ஊற்றுங்க. இந்த இனி ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படி ஊற்றுங்க. அதுக்குள்ளே இந்த வள்ளி, இந்த பெரிய வள்ளி எல்லாம் வெளியே வந்துடும். ஓகே, அப்போ பக்கத்தால் தண்ணி ஊற்றலாம். இப்போ பாருங்க, இந்த ஓடை பக்கம் வந்திருக்கு. இதை இந்த நம்ம ஓலை போட்டோம் இல்லை, தென்னை ஓலை, அதுக்கு மேலே பிடிச்சி விட்டாச்சு.
நான் எப்போ வெள்ளரி நட்டாலும் இந்த வள்ளிகள் வெளியே வரக்கூடிய நேரத்தில் மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் பாதுகாக்கிறதுக்காக நிழல் போடுற வழக்கம். நீங்கள் இப்போ தென்னை ஓலை போட்டு பார்த்தீங்க, நீங்கள் எது வேணாலும் போடுங்க. பனை ஓலை போடுங்க, வைக்கோலை போடுங்க, வாழை கருகின வாழை இலைகளை போடுங்க, எது வேணாலும் போடுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க.
வெள்ளரியோட அடுத்த வளர்ச்சி பருவத்தை பாருங்கள். பயங்கரமான மழை காரணமாக சில வள்ளிகள் பழுத்து கருகிருச்சு. நான் இப்போ இதுக்கு வந்து மண் அணையில் பண்ணதுக்கப்புறமா அடுத்த உரம் போடுறேன். இப்போ பாருங்கள், பாக்டம்பாசும் பொட்டாசும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
இது வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு நாலு அஞ்சு இடத்துல கொஞ்சமாக வைங்க. உரம் போட்டதுக்கப்புறமா கை வச்சு மெதுவாக இப்படி சுற்றி ஊற்றுங்க. உரம் வந்து வெளியே சிதறி போகக்கூடாது. அப்புறம் முக்கியமாக இன்றைக்கி உரம் போட்டு தண்ணி ஊற்றாச்சு, நாளை காலையிலே மறக்காமல் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இது அந்த வெள்ளரியோட மூட்டு பக்கத்தில் உரம் ஏறி ஒட்டி இருக்கும், தண்ணி ஊற்றுவோம் கரைஞ்சி போயிடும். அதனால் கண்டிப்பாக நாளைக்கும் தண்ணி ஊற்றணும். மற்றபடி உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒரு நேரம் ஊற்றாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஓகே பாருங்கள், வெள்ளரிக்காய் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு பூ பூத்துரும். இந்த இந்த அதான் பாருங்கள், இதான் பிஞ்சு இருக்குது. ஒரே வெள்ளியில் ரெண்டாவது பிஞ்சு. இதான் மேலே பாருங்கள், அதான் இருக்குது இன்னொரு பிஞ்சு. பாருங்கள், அந்த வெள்ளரிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த இங்கேயும் கொஞ்சம் பெருசாயிருச்சு. இந்த பாருங்கள், இப்போ மண் அணைன்னு பண்ணதுக்கப்புறமா நான் ரெண்டாவது உரம் போட போகிறேன். உள்ளே கிடக்க ஒரு பிஞ்சு, குழி பிஞ்சுன்னு சொல்லுவோம். அதை மெல்ல தூக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் ரெண்டு கரியலை வச்சாச்சு. ஓகே, இனியே சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா இந்த கோழி காட்டம் சாணி பட்டு அடியில் புள்ளி குத்துன மாதிரி ஆயிரும். அதனால் இலை போட்டு வச்சேங்க. இப்போ பாருங்கள், நான் அடுத்து உரம் போட போகிறேன். அதாவது பாக்டம்பாசு, பொட்டாசு, கொஞ்சம் யூரியா, கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணது. அதை எடுத்து இப்படி நாலு அஞ்சு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். ரசாயன உரம் கொஞ்சம் தான் இருக்குது, மீதி எல்லாம் எலும்பு தூள், கடலை புண்ணாக்கு, வேப்ப. அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது கோழி காட்டம் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இந்த பயங்கரமான மழை காரணமாக சாணி காயப்பட முடியலை. கோழி காட்டம் எப்பவும் சூடு, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நான் வெறும் ரெண்டே ரெண்டு பிடி தான் போடுறேன். நீங்களும் இந்த மாதிரி கம்மியாக தான் போடுங்க. எப்போ உரம் போட்டு தண்ணி ஊற்றுமோ இப்படி கை வச்சு மெல்ல சுற்றி ஊற்றுங்க. பாருங்கள், அந்த வள்ளிகளுக்கு மீண்டும் நல்லா கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு, பிஞ்சுகளும் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, அடுத்து இந்த பக்கம் பாருங்க, கைவண்ணத்துக்கு ஆயிடுச்சு பிஞ்சு. ஓகே அன்புறவுகளே, நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி பூச்சி மருந்து தெளித்தேன். பூச்சி மருந்து வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சாதுன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மில்லி, ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி அளவில் எடுத்து தெளிங்க. அதை பிஞ்சு விட்டு அந்த வள்ளிகள் வளர வளர முற்ற முற்ற ஒன்றரை ரெண்டு மில்லி எடுத்து அடிங்க. நான் மூணு வாட்டி அடித்தேன். உங்களை இதில் காட்டல, அடுத்து பூச்சி மருந்து அடிக்குமோ காட்டுறேன். ஏன்னா பயங்கரமான மழை. நான் அந்த மழை ஈரத்திலே வந்து ஓடி வந்து அடிச்சுட்டு போயிடுவேன், வீடியோ எடுக்க முடியலை.
பாருங்கள், வெள்ளரியோட வெள்ளி வந்து நிறைஞ்சிருச்சு. பிஞ்சு அந்த பிஞ்சுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஓடையோட ஓரத்தில் புல்லுகளெல்லாம் நிறைய வளர்ந்துருச்சு. இந்த புல்லுகளெல்லாம் பிடுங்கி கட்டாயம் மாற்றணும். அந்த புல்லுகள் என்னாச்சுன்னா நமக்கு அதிகமாக புழுக்கள் பூச்சிகளெல்லாம் சீக்கிரமாக வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். பாருங்கள், புல்லுகளெல்லாம் பிடுங்கி சுத்தமாக வச்சுருக்கிறேன்.
பாருங்கள், வெள்ளரிக்காய் கொஞ்சம் வளர்ந்துருது பார்த்தீங்க. இப்போ காய்களெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க. ஆனால் தொடர் மழை காரணமாக பூச்சி மருந்து அடிக்க முடியலை. இந்த பாருங்க, இந்த வெள்ளரி காய்களெல்லாம் மருந்து அடிக்காமல் அழுகி கிடக்கு. மருந்து அடிக்க முடியல, அப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, பிஞ்சு விட ஆரம்பிச்சுக்கிறோமா கண்டிப்பாக அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அடிங்க. ஒரு ஒன்றரை மில்லி ரெண்டு மில்லி அளவுக்கு எடுத்து அடித்தாலே போதும். என்னோட வெள்ளரிக்காய் நான் பார்த்தீங்கன்னா அழுகி கிடக்கிறது. நான் இப்போ மருந்து அடிச்சு காட்டுறேன்.
ஓகே, இந்த மாதிரி பின்பற்றுங்க. காய்கள் வளர்ந்துருச்சு. நான் வெள்ளரிக்காய் இப்போ பறிக்க போகிறேன். ஆனால் பெரிய அளவில் காய் பிடிக்கலை. இருந்தாலும் ப மற்ற தோட்டங்களை கீழே எல்லாம் வேறு நட்டுருக்கேன். அதை விடவும் எனக்கு அதிகமாக காய் பிடிச்சிருச்சு. ஆனால் நான் அடியில் நிழல் போட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த மழையிலிருந்து தாக்கு பிடிச்சி ஓரளவுக்கு பிஞ்சு பிடிச்சிருச்சு. இருந்தாலும் சொல்ல ஒரு பத்தில் ஒரு மூணு சதமானம் தான் காய் பிடிச்சிருக்கு. ஓகே பாருங்க, காய் பெருசாக வளரல. பாருங்க, மொதல் வாட்டி காய் பறிச்சான காய் கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி காய்ச்சதும் கம்மி தான், இப்போ காயும் கம்மி தான். ஒரு அதே மாதிரி ஒரு மூணு மூணு தான் கிடைக்கும். நல்லபடியாக கழுகி இது நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம். என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க. விதை நடலையிலேருந்து அறுவடை வரைக்கும் முழுசாக நான் உங்களுக்கு சொன்னேன். இதில் பயங்கரமாக நான் மழை பெஞ்சதுனால ஒரு ஒரு சில ஷார்ட் எடுக்க முடியலை. ஓகே, அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக இது மாதிரி வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கமும். பாய் பாய்.